கூட்டல் பெருக்கல் கணக்குகளை பார்த்து வந்த நாம் இந்த காணொளியில் வகுத்தலை பார்க்க உள்ளோம். பெருக்கலுக்கு மட்டுமல்லாமல் வகுத்தல் கணக்கிற்கும் நாம் பெருக்கல் வாய்ப்பாட்டை மனப்பாடமாக வைத்திருக்க வேண்டும். ஒன்றாம் வாய்ப்பாடு தொடங்கி அனைத்து வாய்ப்பாடுகளையும் நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். 10 பெருக்கல் 10 என்ற நொடியிலேயே 100 என்று நாம் சொல்கிற அளவு தேர்ச்சி பெற வேண்டும். பழைய மாணவர்கள் 12 பெருக்கல் 12 வரை மனப்பாடமாக கற்று வைத்திருந்தார்கள். உங்களுக்கு 10 பெருக்கல் 10 வரையிலாவது தெரிந்திருக்க வேண்டாமா? வாய்ப்பாட்டு மனனம் அனைத்து கணக்குகளுக்கும் உதவிகரமாக இருக்கும். பெருக்கல் வாய்ப்பாடு மனப்பாடமாக இருந்தால் அது பெருக்கல் வகுத்தல் இரண்டிற்குமே உதவும். உதாரணமாக 25ஐ 5ஆல் வகுக்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது நீங்கள் 25 பொருட்களை எடுத்துக்கொண்டு 5 பொருட்கள் கொண்ட குழுக்களாக பிரித்து பார்த்து கொண்டிருக்க வேண்டியதில்லை. பெருக்கல் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் நம்மால் உடனே விடை காண முடியும். எப்படி? 5உடன் எந்த எண்ணை பெருக்கினால் 25 கிடைக்கும்? பெருக்கல் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் இந்த கேள்விக்குறியின் மதிப்பு 5 என்று உடனே சொல்லிவிட முடியும். 5 பெருக்கல் 5 தானே 25. இப்பொழுது கேள்விக்குறியின் மதிப்பு 5 தானே? இது போன்ற விடைகளை உங்களால் உடனுக்கு உடன் கூறிவிட முடியும். ஏனென்றால் பெருக்கல் வாய்ப்பாட்டின் மூலம் உங்கள் கணித ஞானம் பெருமளவு பெருகிவிடும். 5 பெருக்கல் 5 25 என்றால் 25ஐ 5ஆல் வகுக்கும் பொழுது கிடைக்கும் விடை 5 தானே? அது நிச்சயமாக 2 இலக்கங்களுக்கு மேல் இருக்காது. 49இல் 7 எத்தனை முறை வகுபடும்? பெருக்கல் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் மிக எளிதாக சொல்லிவிடுவீர்கள். 7உடன் எதை பெருக்கினால் 49 கிடைக்கும்? இப்பொழுது நம் நினைவுக்கு வர வேண்டியது ஏழாம் வாய்ப்பாடு. பெருக்கல் வாய்ப்பாட்டை நினைவிற்கு கொண்டு வாருங்கள் பார்ப்போம். 7 பெருக்கல் 7 தானே 49. ஒரு எண்ணை அதே எண்ணை கொண்டு பெருக்குவதைத்தான் இதுவரை பார்த்தோம். அடுத்து சற்று கடினமான உதாரணங்களை பார்ப்போம். அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள உதவிகரமாக இருக்கும். 54இல் 9 எத்தனை முறை வகுபடும்? இதற்கு உங்களுக்கு பெருக்கல் வாய்ப்பாடு தெரிய வேண்டும். 9 பெருக்கல் கேள்விக்குறி சமம் 54. நமக்கு ஒன்பதாம் வாய்ப்பாடு தெரியாவிட்டாலும் ஐந்தாம் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் போதும்.
9 பெருக்கல் 5 சமம் 45 என்று சொல்ல முடியும். அடுத்து 9 கூட்டினால் நமது விடையான 54 கிடைத்துவிடும். ஆக 54இல் 9 என்ற எண் 6 முறை வகுபடும். ஆகவே தொடக்கத்திலேயே ஒன்றாம் வாய்ப்பாட்டில் இருந்து 10 பெருக்கல் 10 வரை மனப்பாடம் செய்து விடுவதுதான் பயனுள்ளதாக இருக்கும். மனப்பாடம் செய்து கொண்டால்தான் அடிப்படை கணக்குகள் நமக்கு எளிதாக இருக்கும். பெருக்கல் வாய்ப்பாட்டிற்குள் அடங்காத சில வகுத்தல் கணக்குகளை செய்து பார்க்கலாம். உதாரணமாக 43ஐ 3ஆல் வகுக்க வேண்டும். 43 என்பது 3 பெருக்கல் 10 காட்டிலும் 3 பெருக்கல் 12 காட்டிலும் பெரிதாக தோன்றுகிறது. எனவே வேறு கணக்கை எடுத்துக்கொள்வோம். 23ஐ 3ஆல் வகுத்து பார்ப்போம். உங்களுக்கு மூன்றாம் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் 3உடன் எந்த எண்ணை பெருக்கினாலும் 23 கிடைக்காது என்று சொல்லிவிடலாம். எனவே இதை எப்படி கணக்கிடுவது? சரி, மூன்றாம் வாய்ப்பாட்டை ஒவ்வொன்றாக போட்டுக்கொண்டே போவோம். 3 பெருக்கல் 1 சமம் 3, 3 பெருக்கல் 2 சமம் 6. இவை எல்லாவற்றையும் எழுதுவோம். 3 பெருக்கல் 3 சமம் 9. பிறகு 12, 15, 18, 21. 3 பெருக்கல் 8 சமம் 24. இங்கே இந்த எண்ணுடன் பெருக்கும் பொழுது 23 வரவில்லை. அப்படியானால் இதனை வகுப்பது எப்படி? 23ஐ விட சற்று குறைவான 3இன் மடங்கு எது? 21. 21இல் 3 எத்தனை முறை செல்லும்? 3 பெருக்கல் 7 சமம் 21. ஆக 23இல் 3 7 முறை செல்லும். ஆனால் அது முழுமையல்ல. காரணம் 7 பெருக்கல் 3 சமம் 21. 23இல் 21 போக மீதம் ஒரு தொகை உள்ளது. 23 கழித்தல் 21 சமம் 2. எனவே 23 வகுத்தல் 3 என்பதன் விடை 7, மீதம் 2. ஆங்கிலத்தில் ரிமைண்டர் என்று கூறுவார்கள். வகுப்பட்ட எண்ணையும் மீதமுள்ள தொகையையும் எழுத வேண்டும். முழுமையாக வகுப்பட வேண்டும் என்பதில்லை. மற்ற காணொளிகளில் நாம் தசமம், பின்னம் போன்றவற்றை தெரிந்து கொள்வோம். இப்போதைக்கு 3இன் 7 முழுமையான மடங்கு எது என்று பார்த்தால் அது 21ஆகத்தான் இருக்கிறது. ஆனால் மீதமாக இருப்பது 2.
நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு எண்ணின் முழு மடங்காக இல்லாத பெரிய எண்ணையும் நாம் வகுக்கலாம். ஒரு பயிற்சிக்காக மேலும் சில பெரிய எண்களை கொண்டு கணக்கிட்டு பார்ப்போம். பெரிய எண்களை எப்படி கணக்கிடுவது என்ற முறையை இப்பொழுது நாம் அறிந்து கொண்டு விட்டோம். எனவே மிகப்பெரிய எண்ணான 344 கொண்டு கணக்கிட்டு பார்க்கலாம். இதை பார்த்தவுடன் நமக்கு நான்காம் வாய்ப்பாட்டில் 4 பெருக்கல் 12 48 வரைதானே தெரியும். இத்தனை பெரிய எண்ணை எப்படி கணக்கிடுவது என்று தோன்றலாம். இது நம் நான்காம் வாய்ப்பாட்டை கொண்டு கணக்கிடுவது கடினம்தான். ஆனால் நமக்கு தெரிந்த அதே நான்காம் வாய்ப்பாட்டை வேறு விதமாக பயன்படுத்தி கணக்கிடுவோம். இந்த எண்ணின் முதல் எண்ணான 3இன் தொடர் எண்ணில் 4 எத்தனை முறை செல்லும்? 3இல் 4 0 முறை செல்லும். அடுத்து 34இல் 4 எத்தனை முறை செல்லும்? முதலில் 34ஐ எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நான்காம் வாய்ப்பாடு பயன்படும். 4 பெருக்கல் 8 சமம் 32. 4 பெருக்கல் 9 சமம் 36. ஆக 34இல் 4 9 முறை வகுபடாது. 34ஐ விட பெரியது 36. ஆகவே 34இல் 4 8 முறை வகுபடும். மீதம் என்ன? உண்மையில் நாம் கணக்கிடுவது 340இல் 4 எத்தனை 10 முறை செல்லும் என்பதுதான். 340இல் 4 80 முறை செல்லும். காரணம், இந்த 8 10இன் இடத்தில் உள்ளது. ஆனால் இந்த கணக்கை விரைவாக போட 34இல் 4 8 முறை வகுபடும் என்று சொல்லலாம். 8 பெருக்கல் 4 சமம் 32. மீதி என்ன? 34 கழித்தல் 32. 4இல் 2 கழித்தால் 2 வரும். 3 3 அடிபட்டுவிடும். ஆகவே மீதி 2. ஆனால் இது 10இன் இடம் இல்லையா? ஆக 340இல் 4 80 முறை வகுபடும். 80 பெருக்கல் 4 சமம் 320. 3ஆனது 100இன் இடத்தில் உள்ளது. ஆனால் 34இல் 32 போக மீதி 2 உள்ளது. 2 10இன் இடத்தில் உள்ளது என்பதால் மொத்த எண்ணில் மீதம் இருப்பது 20. இந்த 4ஐ கீழே கொண்டு வருவோம். ஏனென்றால் நாம் வகுக்கப் போவது 340ஐ மட்டுமல்ல, 344ஐ 4ஆல் வகுக்க வேண்டும். ஆகவே 4ஐ கீழே கொண்டு வருவோம்.
340இல் 4 80 முறை வகுபடும் என்பதை பார்த்துவிட்டோம். ஆகவே 8ஐ 10இன் இடத்தில் எழுதினோம். 8 பெருக்கல் 4 சமம் 320. மீதி 24. 24இல் 4 எத்தனை முறை வகுபடும்? 4 பெருக்கல் 6 சமம் 24. ஆக 24இல் 4 6 முறை வகுபடும். அதை ஒன்றின் இடத்தில் எழுதுவோம். 6 பெருக்கல் 4 சமம் 24. அடுத்து நாம் கழிக்கிறோம். 24 கழித்தல் 24. இரண்டு பக்கமும் ஒரே எண் இருப்பதால் நமக்கு கிடைக்கும் விடை 0. எனவே 344இல் 4ஆனது 86 முறை செல்லும். ஆக நாம் 344 பொருட்களை எடுத்து அவற்றை நான்குகள் கொண்ட குழுக்களாக பிரித்தால் நமக்கு கிடைப்பது 86 குழுக்கள். அல்லது 344ஐ 86 கொண்ட குழுக்களாக பிரித்தால் அங்கே இருப்பது 4 குழுக்கள். வகுத்தல் கணக்கு நமக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது இல்லையா? எனவே இது போன்ற மேலும் சில கணக்குகளை பார்க்கலாம். 91இல் 7 எத்தனை முறை செல்லும்? இது 7 பெருக்கல் 12 என்பதை காட்டிலும் அதிகம். நமக்கு தெரிந்த ஏழாம் வாய்ப்பாட்டின்படி பார்த்தால் 7 பெருக்கல் 12 சமம் 84. சென்ற முறை கணக்கிட்ட அதே முறையை பயன்படுத்துவோம். 9இல் 7 எத்தனை முறை செல்லும்? 9இல் 7 ஒரு முறை செல்லும். 1 பெருக்கல் 7 சமம் 7. 9 கழித்தல் 7 போக மீதி 2. இந்த ஒன்றை கீழே கொண்டு வர வேண்டும். அதாவது 10ஆம் இடத்தில் உள்ள 2, 1ஆம் இடத்தில் உள்ள 1. நாம் வகுக்க எடுத்துக்கொண்டது 10ஆம் இடத்தின் 9. எனவே 91இல் 7 10 முறை செல்லும். 10 பெருக்கல் 7 சமம் 70. வேண்டுமானால் நீங்கள் இங்கே பூஜ்ஜியத்தை போடலாம். 91 கழித்தல் 70 போக மீதம் 21. ஆக 91இல் 7 10 முறை செல்லும். மீதமாக 21 இருக்கிறது. 21இல் 7 எத்தனை முறை செல்லும்? 7 பெருக்கல் 3 சமம் 21. ஆக 21இல் 7 3 முறை செல்லும். 3 பெருக்கல் 7 சமம் 21. மீதியை கழிப்பது என்றால் இரண்டு பக்கமும் 21 என்பதால் நம்மிடம் மீதம் இருப்பது 0 மட்டுமே. ஆக 91ஐ 7ஆல் வகுத்தால் நமக்கு கிடைப்பது சரியாக 13. அடுத்து ஒரு கணக்கை பார்க்கலாம். இப்பொழுது பெரிய எண்களை வகுக்கும் முறை நமக்கு நன்றாக புரிந்துவிட்டது இல்லையா? நாம் 7 என்ற எண்ணை மிக அதிகமாக பயன்படுத்திவிட்டோம். ஆகவே இப்பொழுது 8னை எடுத்துக்கொள்வோம். 608இல் 8 எத்தனை முறை வகுபடும்? 6இல் 8 எத்தனை முறை செல்லும்? 6இல் 8 வகுபடாது. எனவே 0 முறை என்று வைத்துக்கொள்வோம். 60இல் 8 எத்தனை முறை செல்லும்? 8 பெருக்கல் 7 என்பது 56 என்று நமக்கு தெரியும். 56 சிறியது. அடுத்து 8 பெருக்கல் 8 சமம் 64. இது 60ஐ விட 64 பெரியது. ஆகவே 60இல் 8 7 முறை செல்லும். ஆனால் சிறிது மீதம் இருக்கும். 60இல் 8 7 முறை முழுமையாக அடங்குவதால் 7ஐ 60இல் ஒன்றின் இடத்திற்கு மேல் எழுத வேண்டும். ஆனால் அது இங்கே 10ற்குரிய இடம் ஆகும். 7 பெருக்கல் 8 சமம் 56. 60 கழித்தல் 56 என்றால் மீதம் கிடைப்பது 4. இதை நாம் மனக்கணக்காகவே போடலாம். தேவைப்படுமானால் கடன் வாங்கியும் கழிக்கலாம். கடன் தொகை 10. இது 5. 10 கழித்தல் 6 விடை 4 ஆகும். அடுத்து இந்த 8ஐ கீழே கொண்டு வருவோம். 48இல் 8 எத்தனை முறை செல்லும்? 6 பெருக்கல் 8 சமம் 48. மிகச்சரியாக 6 முறை செல்லும். 6 பெருக்கல் 8 சமம் 48 ஆகும். வகுத்தல் தொகையுடன் பெருக்கல் தொகையை கழிக்க வேண்டும். இப்பொழுது நாம் கழிக்கும் போது 48 கழித்தல் 48 பூஜ்ஜியத்திற்கு சமம். பெருக்கலின் உதவியுடன் நாம் இங்கே வகுத்தல் கணக்குகள் சிலவற்றை பார்த்தோம். இதில் வாய்ப்பாடு எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் பார்த்தோம். பெருக்கல் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் வகுத்தல் கணக்குகளையும் எளிதாக செய்துவிடலாம். இப்பொழுது நமது கணக்கு முடிந்துவிட்டது. நாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.